இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு, தகுதி தேர்வு, டிஆர்பி நடத்துகிற எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ண செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு தான். குடிமையியல்லேருந்து கொஸ்டின் ஆன்சர் போட்டிருக்கேன். பகுதி நாலு, குடிமையியல்ல பகுதி நாலு, கொள்குறி வகை வினாவிடைகள் புக்கில் இருந்து தான் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பின்வரும் கூற்றை ஆராய்க. ஒன்று மட்டும் சரி. மனித மனித உரிமைகள் ஆணையம் பல உறுப்பினர்களை கொண்ட அமைப்பு ஆகும். பின்வருவனவற்றை பொறுத்துக. எலினார் ரூஸ்வெல்ட் மனித உரிமைக்கான ஆணையம். சைரஸ் சிலிண்டர் உலகின் முதல் மனித உரிமைகள் சாசனம். பெண்களை கேலி செய்ததற்கு எதிரான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. குழந்தை உதவி மைய எண் ஆயிரத்தி தொண்ணூத்தெட்டு. வாழ்வியல் உரிமைகள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை. அரசியல் உரிமை, வாக்குரிமை உரிமை. சிவப்பு விளக்கு ஒளிரும் போது நீங்கள் வாகனத்தை நிறுத்தி பச்சை விளக்கு ஒளிரும் வரை காத்திருக்க வேண்டும். பாதசாரிகள் சாலையை கடக்கும் இடம் வரி கோட்டு பாதையில். சாலை பாதுகாப்பு வாரம் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படும் மாதம் ஜனவரி. சாலை விபத்துக்களுக்கான காரணம் யாவை? இவை அனைத்தும். அதிவேகம், குடிபோதையில் ஓட்டுதல், ஓட்டுநர்கள் கவனச்சிதறல்.
திரைப்படத்தை உடன் வழங்கியவர்கள் சபீனா.
போக்குவரத்து குறியீடுகளின் முதல் வகை கட்டாய குறியீடுகள். சேது பாரதம் திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு. ஏபிஎஸ் என்பதன் விரிவாக்கம் பூட்டுதலில்லா நிறு நிறுத்தம் அமைப்பு,
நீங்கள் ரசித்துக் கொண்டிருப்பது கேடிவி நான் ஸ்டாப் கொண்டாட்டம்.
ஆன்டி Lock braking system. வளைவில் முடி முந்துவது அனுமதி இல்லை. அவசர சிகிச்சை ஊர்தி வரும் பொழுது நம் வாகனத்தினை காலை சாலை ஓரமாக செலுத்தி தடையில்லாமல் கடக்க அனுமதிக்க வேண்டும்.
திரைப்படத்தை உடன் வழங்குபவர்கள் அனில் சம்பா ரவை சபீனா மற்றும் அனில் கிச்சடி சேமியா.
வாகனம் ஓட்டும் பொழுது எப்பொழுதும் புறம் செல்லவும். இடது. கட்டாய குறியீடுகள் டேஷ் வடிவில் குறிப்பிடப்பட்டிருக்கும். வட்ட.
நான்கு சக்கர வாகனத்தில் டேஷ் அணிவதும் இரு சக்கர வாகனத்தில் டேஷ் அணிவதும் கட்டாயம் என சட்டம் உள்ளது. இருக்கை பட்டை, தலைக்கவசம். பொருந்தாத ஒன்றை கண்டுபிடி. வாகனம் ஓட்டும்போது செல்லிடப்பேசியை பயன்படுத்துவது. பின்வரும் கூற்றுகளில் சரியில்லாதது எது? பின்வரும் கூற்று சரியில்லாதது எது?
குறி சொல்ல பட்டியூர்காரி வந்திருக்கா.
மூன்று நான்கு மட்டும்.
சீக்கிரமா வந்து உன் பிள்ளைக்கு குறி கேளு.
வாகனம் ஓட்டும் பொழுது இருக்கை வார்பட்டை அணிய தேவையில்லை.
ஏண்டி கத்துற? சீக்கிரமே சொல்லிடுவானே.
வளைவுகளிலும் திருப்பங்களிலும் வேகத்திலும் குறைக்க வேண்டாம்.
ஏழு விழுந்திருக்கு. நினைச்ச காரியம் செயல்ல
பின்வரும் கூற்றுகளில் சரியான தேர்வு செய்க. கூற்று காரணம்.
நான் வேற யார என் பொண்ணு பொண்ணு வேணும் சேர்ந்துட்டான். சீக்கிரம் பார்த்து சொல்லாக்கா. உன் பையனுக்கு என்ன குறைன்னு சொல்லு. ஊரே பாக்குற மாதிரி கூத்து கட்டுறான். அவனுக்கு ஒரு பொண்ணு முதல் மாட்டேங்குது, அதுதான் குறை. வேற என்ன சொல்லாக்கா? ராசாதி ராசனிவே நாடாளும்
கூற்று மற்றும் காரணம் சரி. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும்.
எங்கூரு ராசனிவ
பின்வரும்
மனசுக்காரன் சொல்லு ரொம்ப சுத்தக்காரன். என் சாமி அவனுக்கு நீ பூமால வந்து விழும். மெல்ல தர விலகும் தொட்டதெல்லாம் பொன்னாகும்.
புதிய சிற்றுந்து சிற்றுகளுக்கான ஒரு முறை வரை பதினைந்து வருடங்கள். பாதசாரி வரிக்கோட்டு பாதை. பிரேசிலியா பிரகடனம் பதினைந்து வருடங்கள். பன்னாட்டு மாநாடு. சுவிட்ச் சுவச்சகேஃபர் சாலை பாதுகாப்பு குறித்த சித்திர புத்தகம். இந்திய ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி குடியரசுத் தலைவர். இந்திய இராணுவ படையின் முதன்மை நோக்கமானது மேற்கூறிய அனைத்தும். தேசிய பாதுகாப்பு, தேசிய ஒற்றுமை, அந்நிய ஆக்கிரமிப்பிலிருந்து நாட்டை காத்தல். இராணுவ தினம் அனுசரிக்கப்படும் நாள் ஜனவரி பதினைந்து. அசாம் ரைபி ரைபிள்ஸ் எதன் கீழ் செயல்படுகிறது? உள்துறை அமைச்சகம்.
இந்திய கடலோர காவல்படை நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. இந்திய வெளியுறவு கொள்கையானது பல்வேறு கொள்கைகளை அடிப்படையாக கொண்டது. அவைகளுள் ஒன்று பஞ்சசீலம். பின்வருவனவற்றுள் எந்த தீவுகள் இந்தியாவிற்கு சொந்தமானவை? அந்தமான் மற்றும் லட்சத்தீவுகள். மெட்ராஸ் ரெசிட ரெஜி ரெஜிமெண்ட் பிரிவின் மையம் அமைந்துள்ள இடம் வெல்லிங்டன், உதகமண்டலம். இந்திய கடற்படையின் தலைமை தளபதி டேஷ் ஆவார். அட்மிரல். இந்திய விமானப்படையிலிருந்து ஐந்து நட்சத்திர அந்தஸ்து கொண்ட மார்ஷல் பதவிக்கு உயர்வு பெற்ற முதல் மற்றும் ஒரே அதிகாரி டேஷ் ஆவார். அர்ஜுன் சிங். இந்தியாவின் வெளியுறவு கொள்கையினை வடிவமைத்த முதன்மை சிற்பி ஜவஹர்லால் நேரு. அணி சேராமை என்ற சொல்லை உருவாக்கியவர் வி கே கிருஷ்ணமேனன். பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. மியான்மர். ஆயுதப்படைகள் தொடர்பான பின்வரும் கூற்றினை ஆராய்க. ஒன்று மற்றும் இரண்டு சரி. பின்வரும் கூற்றுகளில் சரியானதை தேர்வு செய்க. கூற்று காரணம். கூற்று சரி. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். பின்வரும் கூற்றுகளில் சரியானதை தேர்வு செய்க. கூற்று காரணம். கூற்று சரி. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். இனவெறி கொள்கை பற்றி பின்வரும் எந்த கூற்று சரியானவை அல்ல? மூன்று மட்டும். இன இனப்பாகுபாட்டு கொள்கை இந்தியாவின் நடைமுறையில் உள்ளது. பின்வரும் சரியான கூற்றை ஆராய்க. ஒன்று மட்டும், இரண்டு மட்டும். மெக்காலே பிரபுவால் ஒரு சட்ட ஆணையம் அமைக்கப்பட்டது. இது இந்திய சட்டங்களை நெறிமுறைப்படுத்தியது. மேலே கொடுக்கப்பட்ட எந்த கூற்று கூற்றுகள் சரியானவை? பின்வருவனவற்றை பொருத்துக. எங்க போச்சு?
நீதித்துறை இந்தியாவின் மிக உயர்ந்த மற்றும் இறுதியான நீதித்துறை உச்ச நீதிமன்றம். டேஷுக்கு இடையே பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான ஒரு செயல்முறையை நீதிமன்ற அமைப்பு வழங்குகிறது. மேற்கண்ட அனைத்தும். குடிமக்கள், குடிமக்கள் மற்றும் அரசாங்கம், இரண்டு மாநில அரசாங்கங்கள். கீழ்கண்ட எந்த அதிகார வரம்பின் மூலம் இரு மாநிலங்களுக்கு இடையேயான பிரச்சனைகளை உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தீர்க்க வழிவகை செய்கிறது? முதன்மை அதிகார வரம்பு. பின்வரும் எந்த மாநிலம் யூனியன் பிரதேசம் ஒரு பொதுவான உயர் நீதிமன்றத்தை கொண்டுள்ளது எது? பஞ்சாப், ஹரியானா மற்றும் சண்டிகர். பொதுநல வழக்கு முறையை இந்தியாவில் டேஷால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. உச்ச நீதிமன்றம். இந்தியாவில் உச்ச நிலையில் உள்ள நீதிமன்றங்கள் எத்தனை? ஒன்று. உச்ச நீதிமன்றம் அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. எஃப்ஐஆர் என்பது முதல் தகவல் அறிக்கை. குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றம் டேஷ் என அழைக்கப்படுகின்றன. அமர்வு நீதிமன்றம். நீதிமன்றம் இந்தியாவின் பழமையான நீதிமன்றம் ஆகும். கொல்கத்தா. பின்வரும் சரியான கூற்றை ஆராய்க. அனைத்தும். இந்திய தண்டனைச் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் உருவாக்கப்பட்டது. கல்கத்தா உயர் நீதிமன்றம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் கூட்டாட்சி நீதிமன்றத்தை உருவாக்கியது. இந்திய உச்ச நீதிமன்றம் அவற்றில் பின்வரும் எந்த கூற்று சரியானது அல்ல?
இப்படி ஒரு ஆட்டம் உங்களுக்கு தேவையா?
மூன்று மட்டும். ஓர் உயர் நீதிமன்றத்திலிருந்து மற்றொரு நீதிமன்றத்துக்கு வழக்குகளை உச்ச நீதிமன்றத்தால் மாற்ற முடியாது.
வித்து பொழப்பு நடத்துறவங்க நாங்க
பின்வரும் கூற்றுகளில் சரியானதை தேர்வு செய்க.
உங்களை மாதிரி
கூற்று சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும்.
ஊர் போய் சேருங்க. ஏய் வாங்க.
பொழுது விடிஞ்சு பொழுது போனா இவ விவகாரமே எனக்கு தலைவலியா போச்சு. போனமா பொழப்ப பார்த்தோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கானா போற இடமெல்லாம் சண்டை இழுத்துட்டு வந்தா இவனுக்கு எப்படி பொழப்பு கிடைக்கும்? கொஞ்சமாவது நினைச்சு பார்க்கறான் அவன். தவனாக்கி வளர்த்த பிள்ளை கழுதலைன்னு சொல்லுவாங்க.
அது சரியாத்தான் போச்சு. நிறுத்து நிறுத்து நிறுத்துடி. ஏண்டி காலங்காத்தால உன் புள்ளைய வஞ்சிக்கிட்டு இருக்க? அஞ்சு பெத்தனா ஆறு பெத்தனா? என்னக்கா? வாங்கடி. ஒண்ணே ஒண்ணு பெத்த. இப்படி ஒரு புள்ளைய பெத்ததுக்கு கரண்டில பெத்திருக்கலாம். பெத்த வயிறு பத்தி எரியுது. உனக்கு என்ன தெரியும்? முன்ன பின்ன பிறந்து பெத்திருந்தா தெரியும். வெறும் தானடி. போடி, வாய மூடுறி. பெருசா புள்ளைய பெத்தா. ஆமா, இவ வந்துட்டா சொல்றதுக்கு நாட்டுக்கு எங்களுக்கு தெரியாது.
கனவு இல்லாத வெள்ளன்னு செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன். அது ஊருக்கு அடங்காம தெரியுது. என்ன பண்றது? பெத்த பாவத்துக்கு நீதானே அனுபவிச்சாகணும். விட்டு தொலை.
உச்ச நீதிமன்றம் இறுதி மேல்முறையீட்டு நீதிமன்றம். உயர் நீதிமன்றம் மாநிலத்தின் உயர்ந்த நீதிமன்றம். லோக் அதாலத் விரைவான நீதி. சர் எலிஜா இம்பே முதல் தலைமை நீதிபதி. ஸ்மிருதி சமூக கடமைகள். அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி. ஒரு நபரோ அரசரோ அல்லது அரசியோ ஆட்சி செய்யும் முறை முடியாட்சி. முழு அதிகாரத்துடன் கொண்ட ஒரு அரசாங்க முறை தனிநபராட்சி. முன்னாள் சோவியத் யூனியனுக்கு எடுத்துக்காட்டு சிறு குழு ஆட்சி. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். வாட்டிகன். அப்ரஹாம் லிங்கன் நாட்டின் ஜனாதிபதி ஜனாதிபதியாக இருந்தார். அமெரிக்க ஐக்கிய நாடுகள். அமெரிக்க அப்ரஹாம் லிங்கன் அமெரிக்க ஐக்கிய நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தார். குடவோலை முறையை பின்பற்றியவர் சோழர்கள். பழங்காலத்தில் நேரடி மக்களாட்சி முறை பின்பற்றப்பட்ட பகுதி பண்டைய ஏதென்ஸ் நகர அரசுகள். எந்த மொழியிலிருந்து டெமாக்ராசி என்ற வார்த்தை பெறப்பட்டது? கிரேக்கம். கிரேக்கம். மக்களாட்சியில் இறுதி அதிகாரம் பெற்றவர்கள் மக்கள். கீழ்கண்ட எந்த ஒரு நாடானது அதிபர் அரசாங்க முறையினை கொண்டுள்ளது? அமெரிக்க ஐக்கிய நாடுகள். உலகிலேயே மிகப்பெரிய மக்களாட்சி நாடு இந்தியா. வாக்குரிமைகளின் பொருள் வாக்களிக்கும் உரிமை. அனைவருக்கும் வாக்குரிமை வழங்குவது சமூக சமத்துவம். பிரதமரை நியமிப்பவர் நியமிப்பது குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர்கள் ராஜ்யசபைக்கு பன்னெண்டு உறுப்பினர்கள். இந்தியாவில் சுதந்திரத்திற்கு பிறகு முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு. இந்திய அரசியலமைப்பு இறுதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. இரண்டு வகையான மக்களாட்சி டேஷ் மற்றும் ஆகும். நேரடி மக்களாட்சி, மறைமுக மக்களாட்சி.
நேரடி மக்களாட்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு சுவிட்சர்லாந்து. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் டேஷ் ஆவார். ஜவஹர்லால் நேரு. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் முதல் பொது தேர்தல் நடத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இந்தியாவில் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள் டேஷ் மற்றும் டேஷ் ஆவார். எட்வின் லூட்டியர்கள், ஹெர்பர்ட் பேக்கர். பின்வரும் தலைவர்களை கருத்தில் கொண்டு சரியான கூற்றை தேர்வு செய்யவும். ஏ மற்றும் பி இரண்டும் சரியான சரியான அது. இந்தியாவின் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர் எட்வின் லூட்டியர்கள், ஹெர்பர்ட் மேக்கர். ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. பின்வரும் தகவல்களை கருத்தில் கொண்டு சரியான கூற்றை தேர்வு செய்யவும். ஏ மற்றும் பி ஆர் இரண்டும் சரியான மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. பின்வருவனவற்றை பொறுத்துக. தனிநபர் ஆட்சி வடகொரியா. வாக்குரிமை பதினெட்டு. சாணக்கியர் அர்த்தசாஸ்திரம். மதகுருமார்கள் ஆட்சி வாடிகன். தேர்தல் அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள். கீழ்கண்ட நாட்டின் தேர்தல் குறைவினை முறையினை இந்தியா ஏற்றுக்கொள்கின்றது. இங்கிலாந்து. இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திரமான அமைப்பு. இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு பிரிவு முந்நூற்றி இருபத்தி நாலு. இந்திய அரசியல் அமைப்பின் எந்த பகுதி தேர்தல் ஆணையத்தை பற்றி கூறுகிறது? பகுதி நான்கு ஐந்து. பல்வேறு அரசியல் கட்சிகளை தேசிய கட்சிகளாகவோ ஆட்சி மாநில கட்சியாகவோ அங்கீகரிப்பவர் அங்கீகரிப்பது தேர்தல் ஆணையம். நோட்டா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு. அழுத்த குழுக்கள் எனும் சொல்லினை உருவாக்கிய நாடு அமெரிக்க ஐக்கிய நாடுகள். இந்திய தேசிய ஆணை தேர்தல் ஆணையம் உறுப்பினர்களை உள்ளடக்கியது மூன்று. தேசிய வாக்காளர்கள் தினம் அனுசரிக்கப்படும் நாள் ஜனவரி இருபத்தைந்து. இந்தியாவில் டேஷ் கட்சி முறை பின்பற்றப்படுகிறது. பல.
உங்களோட சந்தோஷத்துல
ரெண்டாயிரத்தி பதினேழில் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகளின் எண்ணிக்கை ஏழு. நர்மதா
மற்றும் நம்பிக்கை ஒளியிலிருந்து
பச்சோவா அந்தோலன் என்பது ஒரு அழுத்த குழுக்கள். பின்வரும் தகவல்களை கருத்தில் கொண்டு சரியான கூற்றை தேர்வு செய்யவும். ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது.
ஊசி மாதிரி மெல்ல பண்ணிட்டு
ஆமா, ஹண்ட்ரட் பர்சன்ட் சுத்தமான ஐந்து எண்ணெயை மட்டுமே.